Channel Vibe with Vasu. So இந்த வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் திறக்கிற, அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் திறக்கிற ஒரு kannagi கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
இதான் மேலே உள்ள டாப்பில் உள்ள kannagi கோயில். இந்த கற்கள்லாம் இமயமலையிலேருந்து எடுத்து வரப்பட்ட கற்கள். செம்மையாக இருந்தது. மேலே அந்த சில்னஸ் லைட்டாக இருந்தது, வெயில் தெரிஞ்சாலும்.
இது kannagi. இதில் கால் சிலம்பு கீழே இருக்கு பாரு. ஆமாம்,
இங்க கால் சிலம்பு உள்ள இருக்கு.
அந்த கூட்டத்துக்குள்ளே ரொம்ப எடு ஃபோட்டோவை எடுக்க முடியல, வீடியோவே எடுக்க முடியல. ஏதோ ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிளிப் எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த கிளிப் கூட நான் எடுக்கலை, என் கூட வந்த இன்னொரு யூடியூபர் தான் எடுத்தாங்க.
செல்லு அப்படியே அண்ணாண்ட விழுந்துருவோம். என்ன பண்ணுவ?
அதோட சாவடிச்சு
ப்ரோ காலை கொஞ்சம் வெளில வைங்க ப்ரோ. அப்பா செம்மையா இருக்கா? அதான் இந்த ஷேக்லேயும் ஷேக் ஆகாம எடுக்கிறதும் அவ்வளோ ஷேக் இருக்கும். யானைக்கு என்ன வந்ததுன்னா சூப்பராக இருக்கும். ஏன் வீடியோ இப்படி போகுது கேமரா?
அழுத்திட்டு
நேரத்தில் இப்படி போயிடும். கிளாஸ் எல்லாம் அப்படி தான் பஸ்லாம் போவோம்.
கொடுத்து வச்சிருக்க.
நம்மளை எல்லாரையும் காட்டுவோம். நம்ம போகிறத சும்மா குலுங்கி போகிறது தெரியானா ப்ரோ? சரி, இந்த ஹெட்ஃபோன் மட்டுமே போட்டு ஒரு ஒரு வீடியோவாக போடுவோம். சும்மா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருந்தால் போதும். ஆமா. ஓ my God.
நம்ம வந்த மலை இதுதான்.
ஆ
ரொம்ப
அந்த மலையில தான் நம்ம வந்தோம். ஆனால் இப்போ நம்ம இப்படி போகிறோம் ஜீப்பில். நடந்து வந்தோம் நடந்து வந்தோம்.
சரி, ஆ, இங்கதான் நடந்து வந்தோம் காலையில.
இல்லை ஆ
லோயர் கேம் அப்படி புளியக்குடி.
இந்த மலை சரியான மலை, சரியான செங்குத்து, சரியான
ம் தூக்கு. ஆ, செங்குத்து. அது இங்கேருந்து பார்க்கறதா அப்படி அங்கிட்ட இறங்க தெரியும்.
ஏன் குப்பண்டி நிற்கிது? ஒன் பாத்ரூமா? இந்த டைமா? ஐயோ, ஹில் ஸ்டேஷன்லாம் ஓட்டுறது கஷ்டம் தானே.
அதான் கொஞ்சம் தனி சிரமம் தான்.
ஆ அது கிளச்சை வேற ரிமூவ் பண்ணா வண்டி சறுக்கிட்டு பின்னாடி போயிடும்.
கொழுப்பு மலையில இப்படிதான் இருக்கும். சரியான ஆஃப் ரோடு.
ஏன் இவ்வளோ காசு?
தெரியல. அது மேலே ஆள் இருக்கு.
ஆள்லாம் துணி கிடக்கு மேல.
ம்.
மூன்றரைல இருந்து லைன்ல நிக்கிறோனே.
அங்கே மேலே அது இடைக்கு மதியம் போல ரெண்டு மூணு அஞ்சாறு பொண்ணுங்கெல்லாம் சமரத்தில் இருந்தாங்க.
ஆ மேல அப்
அந்நேரம் ஆள் எடுக்கல, அதான் இதாயிடுச்சு.
ஓ
இந்த வேற பொங்கல் எடுக்கிறதுக்கு அதான் பிரச்சனை இருக்கு.
ஹாய் காய்ஸ். கண்ணாடிலாம் பார்ப்பீங்க, கண்ணாடி பார்ப்பாங்களா? திருப்பணும், உங்களை காட்டலாம். வேற இப்படியே காட்டுங்க. இந்த ப்ரோ கையை காசுல தான் நம்ம வண்டியில போறோம்.
அதெல்லாம் இப்ப சொல்லி ஆகணுமா?
சொல்லணும் ப்ரோ, நீ செய்யற தியாகங்கள்லாம் எப்படி தெரியுது? ஓ ஆமா, என்னால் முடிந்தவரை ஷேக்காம எடுக்கிறேன். ஆமா, இப்படியே ஷார்ட் ரூட்ல இறக்கிடலாம்ல வண்டி வேகமா.
தனியா அதான் கோயில் அந்த
இப்போ மேல தானே வந்தோம். ஏ இறங்கிட்டு இருக்குமா ஒரு ரவுண்டா? பதிமூணு கிலோமீட்டரா? எத்தனை கிலோமீட்டர்? எவ்வளோ கிலோமீட்டர் உண்டு? எல்லாம் தமிழையும் சொல்றான், இங்கிலீஷ் எவ்வளோண்ணா? எவ்வளோ? நாம் இங்கே மலையாளம் யாரும் இல்லைப்பா. பின்னாடி மலையாளியா? சன் இந்த சைடு தானே செட் ஆகும். பிக்கப்பு கிளம்பிட்டாங்க. போட்டு போட்டு அடி போட்டு போட்டு தன்னை மறந்து உன்னை இழந்து. ஓ ஐ சன்செட் ஆகுது சூப்பரா. ப்ரோ உங்க கை கஷ்டமா இருக்கா ப்ரோ?
ஆ ஓகே, கம்மியா இருக்கு.
எனக்கு என்னமோ செல்லு கீழே விழுந்துரும்னு நினைக்கிறேன். இல்லை எவ்வளோ இருக்கு, நான் பார்த்துறேன். நான் இருக்கிறேன்.
டேய் போதும்டா வீடியோ, எதுக்குடா இது
டென் மினிட்ஸ் போகும் நம்ம. இல்லை கீழே இறங்குற வரைக்கும் இது ஒரு வீடியோவாக போட்டுருவோம், நல்லா இருக்கும். ட்ரெக்கிங்லாம் நல்லா இருக்கும்ல. எவ்வளோ பேர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம இறங்குறோம்னு தெரியணும்ல. இதான் சூசைட் பாயிண்ட். கீழே விழுந்தா என்ன பேடு ஜஸ்ட்ல டயர் போகுது. அம்மா அம்மா my God. இங்கே தான் புலி, சிங்கம், யானை எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் எங்களுக்கு அவசர அவசரமாக இருட்டாக வர்றதுக்குள்ளே இறக்குறோம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உண்மையே அலோவ் பண்ண மாட்டாங்க.
இங்கே யாரும் அலோடு
ஒன்லி ஃபாரஸ்ட் கார்டு மட்டும்தான், அவங்க கூட வர மாட்டாங்க.
இங்கே வர மாட்டாங்க. நான் வர மாட்டாங்க.
அம்மா அம்மா ஐயோ ஐயோ.
எல்லா இடத்துலயும் வர வழியில போலீஸ் நிற்கிறாங்க.
பரவாயில்ல ப்ரோ, உன் மூலியமா இந்த வியூலாம் நான் பார்த்துருக்கேன். அங்கே போனேன்னா இதெல்லாம் பார்த்துருக்க முடியாதுல்ல.
காலையில வந்திருந்தா அந்த மாதிரி பார்க்கலாம்.
என் ஃப்ரெண்டு சந்தோஷ் அவன் வந்தோம்னா சூப்பராக இருந்துரும். ஏன் ப்ரோ என்னாச்சு? ஆடுதா? சும்மா நம்ம அங்கேருந்து வரோம். கிளியராக தெரியுதான்னு தெரில. My God, oh my God, oh my God, oh my God, oh my God. Back entry நம்ம ஃப்ரண்ட் பேக் மாறி மாறி போடுற மாதிரி இருக்கும். முன்னாடி ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். கை எவ்வளோ அழுக்கா இருக்கு. எப்பவும்ல.